இந்த சனி பகவான் வந்த பிறகு அதெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் உடல் ஆரோக்கியமும் மேம்படுங்க. அதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய சம்பவத்தை மேசராசிக்கு சனி பகவான் நடத்தியிருக்கிறார். பெண்களுக்கு பொன்னும் பொருளும் சேர்க்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே நகை நட்டுகள்லாம் இருந்தால் அதெல்லாம் மாற்றிட்டு புதுசாக நகை நட்டுகள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்கிற பெண்களுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதன் மூலயமாக பெரும் புகழை எதிர்பார்க்கக்கூடியது. அதாவது சனி வக்ர நிவர்த்தி பலன்கிறது மேசராசிக்கு எல்லா வகையிலையும் நன்மையை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. பொதுவாக நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். பொதுவாக நம்ம சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, குரு வக்கர பெயர்ச்சி, சனி வக்கர பெயர்ச்சி இந்த மாதிரி பெரிய நிகழ்வுகளை பார்த்துருப்போம். இதற்கு பலாபலன்களையும் கொடுத்துருக்குறேன். ஆனால் முதன் முதலாக யாருமே அறியாத நம்ம சேனலில் மட்டுமா சனி வக்ர பெயர்ச்சி நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம். சனி வக்ர பெயர்ச்சி நடைமுறையில் இருந்து 1/11/2024 vakra nivarthi ஆகிறார். வக்ர நிவர்த்திக்கெல்லாம் என்ன சார் பலன் சொல்கிறீங்க? வக்கர பெயர்ச்சிக்கு சரி, வக்கர நிவர்த்திக்கு என்ன? அதுதான் ஏற்கனவே சனி திருப்பி இருக்கக்கூடிய இடத்துக்கு தானே போகிறார் அப்படிங்கன்னு எல்லோரும் சொல்லக்கூடிய இந்த நிகழ்வு உண்டு. இதில் என்ன கவனிக்க வேண்டிய விஷயம் அப்படின்னா, வக்கரம்னா பின்னோக்கி போகிறதல், வக்கரம்னா கோபம் கொள்ளுதல், இப்படி ரெண்டு அர்த்தங்கள் இருக்குது. ஆனால் வக்கரம் அப்படின்னா தன் இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அடுத்த வீட்டுக்கு அல்லது அடுத்த கட்டத்துக்கு செல்வது வக்ரம் என்பது நம்ம அறிவோம். ஆனால் சமீப காலமாக சனி பகவான் தன்னுடைய அடுத்த வீட்டுக்கு சென்றாலும் கூட சில நட்சத்திரங்களுடைய காலில் இருந்து மீண்டும் பழைய நிலைமைக்கு வர்றார். இதை எப்படி எடுத்துக்கிறது அப்படின்னா, ஒரு பெண் தன் தாய் வீட்டுக்கு சென்று வந்தாலோ அல்லது தன்னுடைய வாகனமாகப்பட்டது சர்வீஸுக்கு போயிட்டு வந்தாலோ அல்லது தன்னுடைய கணவராகப்பட்டவர் வெளியூர் வெளிநாடுகளுக்கு போயிட்டு திருப்பி நம்ம இல்லம் வரும் பொழுது எப்படி ஒரு மகிழ்ச்சியான சம்பவம் கிடைக்குமோ, எப்படி ஒரு சில விஷயங்களில் நமக்கு ஒத்து வராத ஒரு சூழ்நிலை இருந்தாலும் பட்ட பிறதே தெரிஞ்சுக்கிட்டேன், ஆனால் இன்னுமே பக்குவமாக நடந்துக்குவேன் அப்படின்னு ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்துதோ, அதே மாதிரி இந்த சனி வக்ர நிவர்த்தி இந்த 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரி பலனை கொடுக்குங்கிற சிறப்பு பதிவு, சிறப்பு நிகழ்ச்சி தான் இது. ஏற்கனவே சனி பகவான் தன்னுடைய பெயர்ச்சி காலகட்டத்தில் இருக்கும் பொழுது என்ன பலனை கொடுப்பாரோ அதுதானே கொடுக்க போகிறாரு, இதில் இவர் என்ன சொல்ல போகிறார் அப்படின்னு நீங்கள் சந்தேகத்தில் இருக்கிறவங்கெல்லாம் இந்த நிகழ்ச்சியை தள்ளிவிடாமல் சற்று கூடுதல் கவனமாக பாருங்கள். உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்க சனி பகவான் இது முடிக்க எல்லோரும் சனி பகவான்னா பயத்தையே ஏற்படுத்தி கொண்டிருந்தவர்கள் உங்கள் இந்த நிகழ்ச்சி மூலியமாக சனி பகவானும் இவ்வளோ நல்லவரா அப்படின்னு சொல்லக்கூடியதும், உங்கள் ராசியிலே இவ்வளோ நல்லது நடக்க போகுதா அப்படிங்கிற ஒரு மகிழ்ச்சியும் கிட்டுவதற்கு சனி பகவானை வணங்கி இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலான பலனை பார்ப்போம் வாருங்கள். மேசராசி நேயர்களே, சனி வக்ர நிவர்த்தியான இந்த காலகட்டத்தில் சார், பெயர்ச்சி வக்ர பெயர்ச்சி ஆன பிறகு vakra nivarthi ஆனால் எனக்கு பழைய பலன் தானே கொடுப்பார், அதாவது vakra nivarthi பலனை தானே கொடுப்பார் அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் கூட கூடுதலாக நன்மைகள் செய்ய காத்திருக்கிறார். என்னன்னா, உங்களுடைய இல்லங்களை புதுப்பிக்கிறது அல்லது தொழில்துறையில் அபிவிருத்தி பண்ணுறது. ஏற்கனவே தொழில்துறையில் ஒரு சுமாரான மந்த நிலையில் போய்கிட்டு இருந்தது. கௌரவத்துக்காக தான் நடத்தக்கூடிய தொழிலில் கூட வியாபார அபிவிருத்தியை கொடுக்கிறது. டைவர்ஸ் பிரச்சனை, கோர்ட்டு வழக்குகளில் வம்புகள், சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை இல்லை, இது முடிக்க நிறையா செலவாகியும் உங்களுக்கு நியாயமே இருந்தாலும் தீர்ப்பு கிடைக்காத ஒரு காலகட்டம் இருந்தது. அது எல்லாம் உங்களுக்கு சாதகமாக வரக்கூடிய அமைப்பு. இப்படி பல்வேறு நன்மைகளை இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தியில் மேசராசிக்கு செய்ய இருக்கிறார். இதுக்கெல்லாம் மேலாக ருணரோண ராணஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்பட்டவங்க அல்லது இனிமே பாதிக்கப்படணும், இன்னும் சிறிது நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு மருத்துவர் சொல்லியிருந்தாலோ, ஒரு அறுவை சிகிச்சைக்காகவோ அல்லது ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காகவோ சொல்லியிருந்தா கூட அதெல்லாம் தேவையில்லை. இந்த சனி பகவான் வந்த பிறகு அதெல்லாம் இருந்த இடம் தெரியாமல் உடல் ஆரோக்கியமும் மேம்படுங்க. அதுவும் உங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய சம்பவத்தை மேசராசிக்கு சனி பகவான் நடத்தியிருக்கிறார். பெண்களுக்கு பல்வேறுடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாக இருந்த நீங்கள் கூடுதலாக கால் வலி, உடல் உபாதைகளில் அவஸ்தைப்பட்டு முதுகு வலியில் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அதிலிருந்து முற்றிலும் விடுதலை கொடுக்கக்கூடிய கட்டமாக அந்த vakra nivarthi அடைகிறார். இந்த vakra nivarthi பலனில் என்ன செய்ய போகிறார் அப்படின்னா, பொன்னும் பொருளும் சேர்க்கக்கூடிய அமைப்பு. ஏற்கனவே நகை நட்டுகள்லாம் இருந்தால் அதெல்லாம் மாற்றிட்டு புதுசாக நகை நட்டுகள் வாங்கக்கூடிய அமைப்பு உண்டு. படிப்புக்கு தகுந்த வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்கிற பெண்களுக்கெல்லாம் நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு. அதன் மூலயமாக பெரும் புகழை எதிர்பார்க்கக்கூடியது. அதாவது இந்த வக்ர நிவர்த்தியில் என்ன சிறப்புன்னா, இது முடிக்க நம்ம தான் இந்த கம்பெனி கிடைக்காதா, அந்த கம்பெனி கிடைக்காதா, அந்த காலேஜ் கிடைக்கலையே, என் விதியேன் என்று இருந்தோம் இல்லையா? இனி இவங்களை விட்டுட்டோமேனு அந்த கம்பெனியே உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு அமைப்பை மீண்டும் எங்களிடம் வேலைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குதா என்பதை மேசராசியில் இருக்க பெண்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி பலன் நடத்தியே காமிப்பார் என்பதை நினைவில் கொள்ளக்கூடிய காலகட்டம். மாணவ மணிகளுக்கு சிறப்பான ஒரு அமைப்பு. குழப்பம், தயக்கம், ஒரு பிடிக்காத டீச்சர் உங்களை பார்த்தாலே எரிபெரியாக இருக்கக்கூடிய டீச்சர் கூட உங்களிடம் அன்பாகவும் எடுத்து சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு இந்த காலகட்டத்தில் ஏற்படுத்துவார். வண்டி வாகனங்கள்லாம் இருந்திருந்தால் அந்த வண்டி வாகனங்களை மாற்றிட்டு புதிதாக வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு அமைப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். விரயஸ்தானம் சொன்னீங்களே சார், வீடு வாசலை கட்டணும்னா இப்போ பணத்துக்கு என்ன செய்யணும்னு தயங்கி கொண்டு இருக்கிறவர்களுக்கு பூர்வீக சொத்து சம்பந்தமாக பணம் வருவதற்கும், அல்லது மனைவியினுடைய உறவு மூலியமாக பணம் கிடைப்பதற்கும், அல்லது பேங்கில் லோன் அப்ளை பண்ணால் உடனே ப்ராசஸிங்காக கிடைக்கக்கூடிய அமைப்பும் இப்போ மேசராசியில் இருக்கிறவங்களுக்கு சனி வக்ர நிவர்த்தி பலனில் நடைமுறைப்படுத்த இருக்கிறார். இதெல்லாம் காட்டிலையும் சிறப்பு என்னன்னா, உங்கள் வீட்டில் கல்யாணம் அல்லது காது குத்து அல்லது ஒரு வளகாப்பு போன்ற நிகழ்ச்சி, விருந்தினருடைய வருகை, அது மூலமாக குதூகலம், இப்படி பல்வேறு மகிழ்ச்சியான சம்பவத்தை மேசராசிக்கு ஏற்படுத்தியிருக்கிறார். ஒரு கால் முன்னையே நீங்கள் ஒரு பழைய வீடு கட்டின வீடை வாங்கியிருந்தால் கூட அதை புதிதாக மராமறுத்து பார்க்கக்கூடிய தன்மையும் இப்போது இந்த வக்ர நிவர்த்தியில் சனி பகவான் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அப்போது இருப்பிடம் ஏற்கனவே என்னுடைய நிகழ்வுல சொல்லியிருக்கிறேன். சனி பகவான் வந்து அந்த 10ஆம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்துக்கு மட்டும் இல்லை, தன்னுடைய ஆயுள்காரனுக்கு மட்டும், 8ஆம் இடம் சொல்லக்கூடிய ஆயுள்காரனுக்கு மட்டும் இல்லை, தன்னுடைய இருப்பிடத்துக்கும் காரணமானவன். எப்படி செவ்வாய் முக்கியமோ அந்த மாதிரி தன்னுடைய இருப்பிடத்துக்கும் சனி பகவான் சாதகமாக இருப்பதனால் புதிதாக வீடு வாசல் வந்தாலோ அல்லது வாங்குவதோ இதற்கு உகந்த நேரம். சற்று கடன் வாங்கி கூட நீங்கள் இந்த செயலை ஈடுபடும் பொழுது பின்னாடி அதை இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். இதற்கு ராசி பலனை மட்டும் நம்பி இருக்காமல் அந்த இடத்தினுடைய மதிப்பு, அந்த இடத்துல உடைய இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது அது எவ்வளோ நாளில் நம்ம அடைக்க முடியும் அப்படின்னு உடன் பிறந்தவங்க அல்லது பெரியவரோட ஆலோசனை கேட்டு உங்களுடைய குலதெய்வத்தை வழிபாடை கூட்டி இந்த சனி பகவானுக்கும் ஒரு நன்றி கலந்த ஒரு வணக்கத்தை சொல்லி நீங்கள் செயல்படும் பொழுது சனி வக்ர நிவர்த்தி பலன்கிறது மேச ராசிக்கு எல்லா வகையிலையும் நன்மையை கொடுக்கும் என்பதை நினைவில் கொள்ளுங்க. பொதுவாக சனி வக்ர நிவர்த்தி பலன் சொல்லக்கூடிய இந்த சனி பகவானை முறையாக காக்காக்கு காரா பூந்தி, மிச்சரு போன்ற பொருட்களை, ஏன்னா ஈஸ்வர பற்றன் பெற்றவர் இல்லையா, பழசை வச்சு பாவத்தை சேர்க்காம அதே போல் ஸ்நாக்ஸை வச்சு உங்களுக்கு ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு மேசராசி அன்பர்கள் அத்தனை பேரும் காக்காக்கு மிச்சர், காரா பூந்தி, வடை இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுடைய பித்ரு தோஷமும் நிவர்த்தியாகி உங்கள் பித்ருகள்னாலும் உங்களுக்கு யோக பலன் கிடைக்கக்கூடிய அமைப்பு, அவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. கூடுதல் சிறப்பாக மேசராசியில் இருக்கிறவங்களுக்கு நெடு நாட்களாக இந்த வீடே பிடிக்கல சார் அப்படிங்கிறவங்களாம் புதிதாக வேறு வீடு மாற்றி கொள்ளக்கூடிய அமைப்பு, அதுவும் உங்களுக்கு பிடித்தமான அமைப்பு. மாடி வீட்டில் இருக்கிறவங்களாம் கீழ் வீடு கிடைக்கக்கூடிய அமைப்பு வாடகைக்கு கிடைக்குங்க. நம்ம கட்டின வீட்டில் பழைய வீடாக இருக்குதுங்க, இதை கண்டு எனக்கு பிடிக்கலைங்கன்னு சொந்த வீட்டில் பிடிக்கலன்னு சொல்கிறவங்களாம் அந்த வீடை மராமத்து பண்ணி அரண்மனை போல் ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொள்வதற்கும் அதுக்கு பொருளாதார உதவி கிடைக்கிறதுக்கும் சனி வக்ர நிவர்த்தியில் பழைய வீடு இல்லை, இது என்னுடைய சொந்த வீடாக இருந்தாலும் என்னுடைய ராஜ மாளிகைன்னு சொல்கிற அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு செயல்திறனை கூட்ட போகிறார். இதுதான் வக்ர நிவர்த்தி பலனில் ஒரு பெரிய சிறப்பான விஷயம். இருந்தாலும் கூட சனி பகவானுடைய முறையான வழிபாடுகளை கூட்டிக் கொள்வதும், போதுமான மருத்துவ ஆலோசனை பெறுவதும், வண்டி வாகனங்கள் செல்லும் போது நிதானமாக செல்வதும், முடிந்தால் உங்களுடைய பழைய வாகனத்தை மாற்றிவிட்டு புது வண்டி வாகனங்கள் வாங்கி கொள்வதும் உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில இழப்பீடுகளை விரயத்தை சுப விரயமாக மாற்றும் என்பதை சனி வக்ர நிவர்த்தி பலனில் மேசராசி கொடுக்கார் என்று சொல்லி ஆக்கமும் ஊக்கமும் நம்ம சேனலில் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் ஆக்கமும் ஊக்கமும் அந்த கிரக நிலையினுடைய தாக்கமும் மறையுதுங்க. மறைந்தது மட்டும் இல்லாமல் கூடுதலாக நன்மை செய்ய போகிறதுங்கிறது தான் இந்த சிறப்பு பதிவு. மேசராசிக்கு சனி வக்ர நிவர்த்தி பலனில் ஆக்கமும் ஊக்கமும் இல்லாமல் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் பெரிய ஒரு சொத்து விஷயத்திலையும் ஒரு பொருளாதார விஷயத்திலையும் நிரந்தரமான ஒரு தீர்வை கொடுக்க இருக்கிறாருங்கிறது தான் இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன். வேற என்ன வேணும் மேசராசிக்கு? சனி பகவான்னு சொல்லக்கூடிய காக்கை பகவானை வணங்குங்க, காயமில்லாத வாழ்க்கை வாழுங்க, சந்தோஷமா இருக்கக்கூடிய இந்த அற்புதமான காலகட்டம். வக்ர நிவர்த்தி சனி பகவான் ராஜாங்க வாழ்க்கை கொடுப்பார் மேசராசிக்கு.